வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய திருப்புகழும் ஒரு அளவுக்கு சின்ன திருப்புகழ் தான். கண்டுமொழி கொம்பு என்று சொல்லக்கூடிய ஒரு திருச்செந்தூர் திருப்புகழ். எனக்கு வந்து சத்சங்கம் வேணும் என்று அருணகிரிநாதர் இந்த இடத்துல ஒரு பிரார்த்தனையை ஒன்று வைக்கின்றார். சத்சங்கம் அதாவது நல்லோர்கள் கூட்டம், உன்னுடைய அடியார்கள் கூட்டத்தோடு என்னை சேர்க்க மாட்டாயா என்ற ஒரு விண்ணப்பம். அதுதான் இந்த இடத்துல. லாஸ்ட்ல என்ன பண்றார், குன்றிடை மனம் புரிந்த செந்தில் நகர் வந்த மருந்த பெருமாளே என்று சொல்றதுக்கு என்ன எப்படி எடுத்துக்கலாம்னா, இதை திருப்பரங்குன்றத்துல தேவயானையுடன் திருமணம் நடந்து அங்கிருந்து திருச்செந்தூருக்கு வந்து திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய பெருமாளேன்னு சொல்றார். நீங்க எந்த கதையில பார்த்தாலும் நேத்திக்கு சொல்லும் பொழுது அந்த ஜெயந்திபுரத்துல இருக்கக்கூடிய அந்த கந்தமாதன பர்வதத்தை சொல்லும் பொழுதும் முதல்ல எடுத்த போது அந்த இடத்துல ஸ்காந்த புராணத்துல என்ன வரும்னா, திருப்பரங்குன்றத்துல கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் முடிஞ்ச கையோட அவர் சொல்றார், இந்த மாதிரி சிந்து தீரத்துக்கு போயிட்டு வாங்கன்னு முனிவர்கள் கேட்டலாம் சொல்லும் பொழுது அங்க அந்த சிந்து தீரத்துக்கு வந்து, அதாவது கடலோரமா வந்து அந்த பர்வதமானது இருக்கு அப்படின்னு சொல்லிதான் கதை வருது. அதே மாதிரிதான் இந்த இடத்துல அருணகிரிநாதர் சொல்லும் பொழுதும் குன்றிடை மனம் புணர்ந்து, அதாவது குன்றிடை மனம் புணர்ந்து திருப்பரங்குன்றத்தில் மனம் புரிந்து செந்தில் நகர் வந்த மறந்த, அதற்கப்புறம் செந்தில் நகர் வந்த மறந்த பெருமாளே என்று முடிக்கிறார் இந்த பாட்டை. பாட்டோட முதல்ல என்ன சொல்றார், கண்மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல காலும் கண்டு உளம் வருந்தி நொந்து. அதாவது அவர்களுடைய வாயிலே இருக்கக்கூடிய மொழியானது எப்படி இருக்கா, ரொம்ப இனிமையா இருக்கா. அவர்களுடைய கொங்கையானது எப்படி இருக்கா, யானை போன்று பெருசா இருக்கா. இடையானது சிறிதா அந்த ஒரு திருணம் மாதிரி இருக்கான், அதாவது கிராஸ் மாதிரி இருக்கான். கண்களானது விஷம் நிரம்பி இருக்கக்கூடிய அம்புகள் போன்று இருக்கின்றதாம். குழலானது நல்லா அழகா ஒரு அலைகள் போன்று இருக்கான். இப்படி இருக்கிறவர்களுக்கு பின்னாடி நான் ரொம்ப நாள் போய் கண்டு உளம் வருந்தி நொந்து, இப்படிப்பட்ட மாதர்கள் பின்னாடி சென்று பின் சென்று என் உள்ளமெல்லாம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து, மங்கையர் வசம் புரிந்து அவர்களுடைய வசத்தில் விழுந்து கங்குள் பகல் என்று நின்று அவர்களுடைய எண்ணத்தையே நான் பகலும் இரவும் எண்ணி எண்ணி விதியாலே, எதனால நடந்ததுன்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்லும் போது சொல்றார், விதி என்னுடைய விதி அப்படி இருந்தது அப்படின்னு சொல்றார். பண்டை வினை கொண்டு உழன்று, விதியை நான் அனுபவிச்சேன் அப்படி, பண்டை வினை கொண்டு உழன்று வெந்து, அதனால் வெந்து விழுகின்றல் கண்டு இப்படியெல்லாம் நான் இருக்கின்றேன். இதெல்லாம் பார்த்து நீ பங்கைய பதங்கள் தந்து, உன்னுடைய தாமரை போன்ற அந்த பதங்களை தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர், உன்னுடைய புகழை ஓதக்கூடிய பண்புடைய சிந்தை அன்பர் அடியார்கள் தங்களிடமும் கலந்து பண்பு பெற, அவர்களோடு கலந்து பண்பும் பெற வேண்டும். பண்பானது எப்படி வரும்னு சொல்லி அருணகிரிநாதர் ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம் சொல்றார். சத்சங்கம் தான் முதல்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு வழிகாட்டி. ஒருத்தருக்கு எங்க போய் எப்படி நான் அடையணும் அப்படின்னு சொன்னா, நல்லவர்கள் யார் இருக்கின்றார்களோ, அடியார்கள் யார் இருக்கின்றார்களோ அவரோடு எப்பொழுதும் பேசிக்கொண்டும் பழகி கொண்டும் இருந்தா அங்கேருந்து கொஞ்சம் ஒட்டிக்கும். அதனால சொல்றார், பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து, அவர்களோடு கலந்து, அதனால் நான் பண்பு பெற, நான் அதற்கு பின்னால் அந்த பண்பு ஆனது பெற வேண்டும். பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் என வாராய்.
அஞ்சாதே அஞ்சாதே என வரமாட்டாயா என்று இந்த இடத்துல ஒரு கேள்வியை கேட்கின்றார் அருணகிரிநாதர். இந்த விண்ணப்பத்தை வைக்கின்றார். அதற்கு பின்னாடி வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டு அற நெருங்கி இண்டு வம்பினை அடைந்து சந்தின் மிக மூழ்கி வஞ்சியை முனிந்த கொங்கை மெங்குற மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா. மென்குற மடந்தை இந்த இடத்துல தெரியும் யாரை பத்தி சொல்றார், வள்ளியை சொல்கின்றார். அவரோடு வந்து கலந்த மணிமார்பா, அவளுடன் இணைந்த மணிமார்பா, மணியை அணிந்துள்ள மார்பை உடையவனே, மணி இருக்கக்கூடிய மார்பை உடையவனே. வண்டு படுகின்ற தொங்கல் எப்படி இருக்கா, அந்த வள்ளியானவள் போட்டிருக்கக்கூடிய அந்த மாலையில வந்து வண்டுகள் நிறைய இருக்கா. மேல ஒரு வம்பு போட்டிருக்கா. வம்புனா இந்த இடத்துல என்னன்னா கச்சம், கச்சன்னு சொல்லுவோம். மேல இருக்கக்கூடிய பிளவுஸுக்கு பேரு ரவிக்கைக்கு வம்புன்னு பேரு. அந்த வம்பானது போட்டிருக்காளாம். அந்த வம்பு போட்டு கொங்கையானது பெருசு மாத்ரு பாவத்தினால் அது தயை பாவத்தினால் அது பெரிதாக இருந்ததுனால் கீழே இருக்கக்கூடிய இடையானது வளைஞ்சி இருக்கான் அவளுக்கு. அதன் மேல வந்து சந்தனமும் குங்குமமும் போட்டிருக்காளாம். அந்த சந்தன குங்குமமுடைய வாசனையானது இவர் மேல இருக்கான். அப்படி இருக்கக்கூடிய அந்த வள்ளியை அவளை அணைத்து கொண்டு அவளுடன் கலந்த மணிமார்பா என்று இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து, தின் திரள் புனைந்த அண்டர் தங்கள் அபயங்கள் கண்டு, மேல இருக்கக்கூடிய தேவர்களுடைய கஷ்டத்தை எல்லாம் கண்டு அவர்களுக்கு அபயம் கொடுக்க வேண்டி, அபயம் அடைவதை வேண்டி, அபயம் கொடுக்க வேண்டி, செம் சமர் புணர்ந்து சமர் செய்து போர் செய்து துங்க மயில் மீதே சென்று, ஏறிய மயில் மீதே, அழகிய மயில் மீதே சென்று அசுரர் அஞ்ச வென்று, அசுரரை அஞ்சி அசுரர்களை எல்லாம் வென்று குன்றிடை மனம் புணர்ந்து திருப்பரங்குன்றத்தில் மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே, செந்தில் நகரில் வந்து அமர்ந்த பெருமாளே, இருக்க வாசம் செய்யக்கூடிய பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை முடிக்கிறார். ரொம்ப சின்ன பாட்டு தான் இந்த பாட்டை. நான் இப்ப வந்து முருகனுக்கே இருக்கக்கூடிய ஒரு மெட்டு, அதாவது காவடி சிந்து மெட்டுல, காவடி சிந்துன்றது ஒரு ராகம் இல்லை, காவடி சிந்துன்றது ஒரு மெட்டு. நமக்கு எல்லாம் நிறைய காவடி சிந்துகள் தெரியும். ஒரு காவடி சிந்து மெட்டுல இந்த பாட்டு நான் பாடி காமிக்கிறேன்.
கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சியிடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல காலும். கண்டு கோழி கொம்பு கொங்கை வஞ்சியிடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல காலும். கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையவர் வசம்புரிந்து கங்குள் பகல் என்று நின்று விதியாலே.
பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களிலுடல் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களிலுடல் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். வண்டு படுகின்ற துங்கள் கொண்டர நெருங்கியல்ந்து வம்பினையடைந்து சந்தில் மிக மூழ்கி வஞ்சியை முனிந்த கொங்கை மென்குரமடல்தை செங்கை வந்தழகுடல் கலந்த மணிமார்பா. திண்டிரல் புனைந்த அண்டர் தங்கள பயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே. திண்டிரல் புனைந்த அண்டர் தங்கள பயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே. சென்ற சூரரஞ்சவென்று குன்றிடை மணம் புணர்ந்து செந்தில் நகர் வந்த மருந்த பெருமாளே. திண்டிரல் புனைந்த கண்ட தங்கள பயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே. சென்ற சூரரஞ்சவென்று குன்றிடை மணம் புணர்ந்து செந்தில் நகர் வந்த மருந்த பெருமாளே. பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்ற கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்ப தங்களிலுடல் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய்.
இன்று இந்த அளவில் இந்த திருப்புகழை முடித்துக்கொண்டு நாளைய தினம் வேறொரு திருப்புகழோடும் சுப்பிரமணிய புஜங்கத்துல.